அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பண வரவில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வரவேண்டிய பணம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். அரசியல்வாதிகள் சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பிறரால் பாராட்டப்படுவீர்கள். முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில் மேற்கொண்ட முயற்சி பலன் தரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும். மிதுனராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபமாகும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். கோயில் வழிபாடு நன்மை தரும். கடகராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் சங்கடங்களை சந்திப்பீர்கள். செலவு அதிகரிக்கும். இறை வழிபாடு நன்மை தரும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. இன்று யாரிடமும் விவாதம் வேண்டாம். அதனால் பிரச்சனை உருவாகும். பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். சிம்மராசி அன்பர்களே, நன்மையான நாள். உங்கள் செல்வாக்கு உயரும். முயற்சி எளிதாக நிறைவேறும். செயல்களில் லாபம் உண்டாகும். தடைகளை தாண்டி வெற்றி அடைவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரையொருவர் புரிந்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். கன்னிராசி அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் அகலும். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் தோன்றும். உடல்நிலை சீராகும். மற்றவரின் மனதை புரிந்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். எதிர்ப்பு விலகும். மனக்குழப்பம் விலகும். முயற்சியில் வெற்றி ஏற்படும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். துலாம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு சலசலப்பு தோன்றும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நேற்றைய நெருக்கடி விலகும். உங்கள் வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். பணத்தேவை பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். எளிதாக முடிய வேண்டிய வேலையில் இழுபறி ஏற்படும். கவனமாக செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு ஏற்படும். உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். மனதில் உற்சாகம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடை விலகி வருமானம் அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். வரும் வருவாயை கொண்டு நெருக்கடிகளை சரி செய்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். கையில் எடுத்த வேலையை செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர்கள். உங்கள் முயற்சி ஆதாயம் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். உங்கள் சாமர்த்தியத்தால் தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். வருமானம் உயரும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். வரவு செலவில் ஏற்பட்ட நெருக்கடி தீரும். மனக்குழப்பம் விலகும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். போட்டியாளர்களால் சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் குழப்பம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் விவேகத்துடன் செயல்படுவதும் நல்லது. பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மற்றவர்களால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். செலவு அதிகரித்தாலும் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வரவை விட செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்தவற்றில் இழுபறி ஏற்படும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.